அமைப்பு வளராததுக்கு காரணம் சீடர்கள் தான். நல்லா மனதில் வைத்துக் கொள்ளுங்க. நீங்க உங்களுக்கு எனக்கு அதுல பங்கு இருக்கு. இந்த அமைப்பு பயங்கரமா வளர்ந்து இந்நேரம் உலகம் முழுக்க போயிருக்கணும். ஏன்னா இதுக்குள்ள இருக்கிற தத்துவங்கள், இதுக்குள்ள இருக்கிற விளக்கங்கள், இதுக்குள்ள இருக்கிற பயிற்சிகள் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. அடிச்சு சொல்லுவேன் நான். ஏன்னா இப்ப நான் பல இடங்களுக்கு போறேன். போற இடங்கள்ல எல்லாம் இதனுடைய பகுதி பகுதியே பகுதி பகுதியைத்தான் பெருசு பெருசா வச்சிருக்காங்களே தவிர இதனோட முழுமை எங்கேயுமே இல்லை. சரிங்களா? அப்ப எங்கேயாவது இருக்கலாம், எனக்கு தெரியாம கூட இருக்கலாம். பட் நான் அறிந்த வரைக்கும் இல்லை. அப்ப ஏன் இவ்வளவு பெரிய பயிற்சி போய் உலகம் முழுக்க இப்ப ரீச் ஆகல, ஏன் உலக அமைதி வரலன்னா, இதை ஃபாலோ பண்றவங்க யாரும் நம்ம ஒழுக்கமா ஃபாலோ பண்ணல. நம்ம ஃபாலோ பண்ணி நம்ம ஆசையை சீரமைத்து, நம்ம சினத்தை தவிர்த்து, நம்ம கவலையை ஒழித்து, எண்ணத்தை நல்லதா வச்சுக்கிட்டு எல்லாருக்கும் நல்லதை பண்ணி எல்லாருக்கிட்டையும் அன்பா சந்தோஷமா இருந்திருந்தோம் அப்படின்னா பாக்குறவன் எல்லாம் இதுல வந்து சேர்ந்திருப்பான் இல்லையா? நம்மளை பாக்குறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, ஹே என்ன உங்கள்கிட்ட இப்படி ஒரு சேஞ்சு, இப்படி நீ இருக்கவே மாட்டையே, எப்படி உனக்கு உடம்பு இவ்வளவு நல்லா இருக்கு, எப்படி நீ மனசு இவ்வளவு தன்மையா பேசுற, எப்படி எல்லாருக்கும் நீ ஹெல்ப் பண்ற, எப்படி போதுங்கிற தன்மையோட இருக்கிற, எப்படி கவலையே இல்லாம இருக்கிறப்பா, என்ன கோவமே வரமாட்டேங்குது உனக்கு, எங்கப்பா போன அப்படின்னு கேட்கணும் எல்லாரும். அது எப்ப கேட்பாங்க? இந்த பயிற்சி நீங்க பண்ணாதான் கேட்பாங்க. இல்லைன்னா என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆமா இவளும் போறா கிளாஸுக்கு, ஆறு மாசமா போறா, இன்னும் வீட்டுல நாய் மாதிரி கத்திட்டு கிடக்குறா, அது இதுன்னு புலம்பிட்டு கிடக்குறா, பேராசை பிடிச்சி திரியிறா அப்படின்னு சொன்னா யார் வருவா இங்க? சரி, நம்மளை பார்ப்பாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த சமுதாயம் நம்மளை வந்து ஜூம் கேமரா வச்சு பார்த்துட்டே இருக்கு. சிசிடிவி கேமரால பாக்குற மாதிரி பிக் பாஸ்ல நம்மளை எல்லாரும் பார்த்துட்டே இருக்காங்க. நீங்க நினைக்கிறீங்க நம்ம யாரையும் பாக்குறது இல்லைன்னு, நாம யாரையும் பெருசா பார்ப்போமா இல்லையான்னு தெரியல, சரிங்களா? ஆனா அந்த உலகமே உங்களை உற்று கவனித்து கொண்டு இருக்கிறது, உங்களை ஒவ்வொரு வினாடியும் பார்த்துட்டு இருக்கு. கவனமா இருக்கணும். இப்போ உங்களோட சேஞ்ச் வருதான்னு பார்ப்பாங்க. இப்ப எங்கிட்ட சேஞ்ச் வந்ததுன்னா, இப்ப நான் ஒரு வகுப்பு போயிட்டு வந்தேன், காஞ்சிபுரம் ஒரு வகுப்பு போயிட்டு வந்தேன். என்கிட்ட ஒரு சேஞ்ச் வந்ததுன்னா என்னோட மனைவி அடுத்த கிளாஸுக்கு போகணுங்கிறாங்க. இப்படி வரணும் அது இல்லையா? இல்ல நான் வந்து எப்பவும் போல இருக்கிறேன், அதே பிரச்சனைகள், அதே சண்டைகள், அதே கோபங்கள் இப்படியே இருக்குது அப்படின்னா அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க, இது ஒரு வேஸ்ட்டு, இந்த பயிற்சியும் வேஸ்ட்டு, இதுக்கு போனது வேஸ்ட்டு, வெட்டி தண்டத்துக்கு போய் ஏழு நாள் உட்காந்துட்டு ஆறாயிரம் ரூபாய் செலவு பண்ணிட்டு வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. ஆமா, அதான் நடக்குது இப்போ. நீங்க இவ்வளவு நாள் உட்காந்து இவ்வளவு வேலை பார்த்து, நான் மறுபடியும் சொல்றேன், நீங்க உடற்பயிற்சி, காயகல்பு, தியானம், ஜீவகாந்த பெருக்க பயிற்சி, இந்த நாளையுமே எதுக்காக செய்றீங்க தெரியுமா? இந்த தற்சோதனையை செய்யறதுக்காகத்தான் செய்றீங்க.
சரியா? கஷ்டப்பட்டு மண்ணை எல்லாம் ரெடி பண்ணி, சரிதானா? தண்ணி எல்லாம் அதுக்கு பக்காவா ரெடி பண்ணி, உரமெல்லாம் ரெடி பண்ணி, எல்லாமே ரெடியா வச்சிருக்கீங்க. எதுக்கு? விதைக்கிறதுக்கு. விதைச்சு அறுவடை எடுத்து பயன்படுத்துறதுக்கு. எல்லாமே பண்ணிட்டேன் சார், ஆனா விதைக்கல அப்படின்னு என்ன அர்த்தம்? பலன் என்ன? No use. அது மாதிரி நீங்க உடற்பயிற்சி, காயகல்ப, தியானம், ஜீவ, இது எல்லாருமே பண்ணிடலாம், ஈஸியா பண்ணிடலாம். ஆனா தற்சோதனை ஈஸியா பண்ண முடியாது. ஏன்னா இதெல்லாம் பயிற்சியா பண்ணிட்டு போறது. தற்சோதனை உங்களை நீங்க குறைவாக்குறது. அடுத்தவனு குறைபாத்தல ஈஸியா, டேய் நீ சரியில்லைப்பா, நீ கோவப்படுற, நீ பொறாமப்படுற, நீ கவலைப்படுற, நீ சண்டை போடுற, நீ பேராசை பிடிச்சி திரியிற. ஆனா நீ சரியில்லை, நான் சரியில்லை, நான் கவலைப்படுறேன், நான் கோவப்படுறேன் அப்படிங்கிறது பெரிய விஷயம். அது ஆன்மீகத்திலேயே பெரிய விஷயம். உங்க ஈகோவை உடைச்சாதான் அதுக்குள்ள போக முடியும். உங்களோட ஒரு தன்முனைப்பு இருக்குல்ல, ஈகோ, ஆணவம் இருக்குல்ல, அகங்காரம் இருக்குல்ல, அந்த அகங்காரம் உடஞ்சாதான் நான் தப்பு செய்யறேன்னே புரியும். இல்லாட்டி அதுவே புரியாது. அப்ப தயவு செஞ்சு உங்ககிட்ட நான் கேட்கிறேன், நீங்க இனிமேல் இந்த தற்சோதனையெல்லாம் ஃபாலோ பண்ணா கண்டினியூ பண்ணுங்க கிளாஸை, இல்லாட்டி உங்களுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. <laughs> சரிங்களா? நிறைய தத்துவம் தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? விவேகானந்தர் சொல்றாரு, இவ்வளவு தத்துவத்தை நான் கத்துக்கிட்டு என்னால அதுக்கு பெரிய பிரயோஜனம் இல்லை. அடுத்த ஜென்மத்துல நான் வந்தேன் அப்படின்னா ஒரு அஞ்சு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்னா அஞ்சு நான் ஃபாலோ பண்ணுவேன். அடுத்த ஜென்மத்துல எனக்கு நோக்கம் அதுதான். உங்களுக்கு அத்தனையும் தெரிஞ்சிருச்சு, அதை ஃபாலோ பண்ணுங்க. அப்படி என்ன கஷ்டம் உங்களுக்கு? உங்கள்கிட்ட இருக்கிற கவலையெல்லாம் போக்கலாம் அப்படின்னு சொல்லி கவலை என்னன்னு எழுதிட்டு வாங்கன்னு சொல்றேன். அதுக்கு உட்கார்ந்து உங்களோட பத்து கவலை எழுத முடியலன்னா நீங்க எப்படி கவலை இல்லாம வாழ்வீங்க? உங்க மேல உங்களுக்கே அக்கறை இல்லை. இந்த செயல்பாடு எதை காட்டுது? நீங்க கவலை இல்லாம சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழணும்னு உங்களுக்கே அக்கறை இல்லைன்னு காட்டுது. சரிங்களா? நான் இல்லாட்டி சின்ன சின்ன விஷயத்தையும் உங்களை வந்து அந்த குரூப்ல பதிவு பண்ண சொல்லிடுவேன். சின்ன சின்ன விஷயத்தையெல்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு தான் நான் விட்டுட்டேன். பட் அப்படி பண்ணாதான் கரெக்டா பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன் இப்போ. சரிங்களா? நீங்க இதை எல்லாருமே ஒர்க் அவுட் பண்ணுங்க. சரிங்களா? உங்களோட கவலைகள் எல்லாம் என்னென்ன, வெளியில சொல்ல முடியாத கவலைகள் ஏதாவது இருந்தா மட்டும் அதை எழுத வேண்டாம். சரியா? ஒரு சில கவலைகள் வெளியே சொல்ல முடியாததா இருக்கலாம், அதை மட்டும் எழுத வேண்டாம். மற்றதெல்லாம் எழுதி குரூப்ல சென்ட் பண்ணுங்க. இனி வேற வழி தெரியல எனக்கு. சரிதானா? அதே மாதிரி உங்களோட ஆசைகள் எல்லாம் எழுதி சென்ட் பண்ணுங்க. வெளியில சொல்ல முடியாத ஆசைகள் எழுத வேண்டாம். நான் இதை பண்ணக்கூடாதுன்னு பார்த்தேன், ஆனா நீங்க பண்ண வச்சுட்டீங்க. சரிங்களா?
அதுல கவனமா இருங்க. நீங்க அடுத்தவங்களோட ஆசைகள் எல்லாம் எடுத்து போய் பார்க்கறதா படிக்கிறதோ தேவையில்லை. நீங்க எழுதி கரெக்டா போடுறீங்களா அதோட மட்டும் கவனமா இருங்க. சரிங்களா? இல்லாட்டி உங்களை செய்ய வைக்க முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு யார் மேல கோபம் வருது, இந்த மூணு விஷயத்தை நீங்க பண்ணணும். சரிங்களா? என்னென்ன விஷயம்? உங்களோட ஆசைகளை லிஸ்ட் போடணும். சரியா? அது ஒரு போட்டோ போட்டு குரூப்ல போடுங்க. அது வெளியில சொல்ல முடியாத தேவையில்லாத ஆசைகளா இருக்குது அப்படின்னா அந்த ஆசையை நீங்க எழுத வேண்டாம் இந்த குரூப்ல போடுறதுல. மற்றதுல நீங்க எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு பர்சனலா இருக்கிறதுல. ஆனா எல்லா ஆசைகளையும் எழுதணும். சரியா? அது என்ன தவறான ஆசையா இருந்தாலும் அது எழுதுனா மட்டும்தான் அது உங்ககிட்ட இருந்து கீழே போகும், இறங்கும். மனதில் இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கணும்னு சொல்றோம்ல, அது எழுத்தின் மூலமா இறக்கி வைக்க முடியும். அதுதான் மிகப்பெரிய ரகசியம். நீங்க எழுதி பாருங்க. அதனாலதான் நிறைய எழுத்து பயிற்சி நமக்கு கொடுப்பாங்க சின்ன வயசுல இருந்து, ஹோம்ஒர்க் ஹோம்ஒர்க் ஹோம்ஒர்க்னு. எழுதுறப்ப உங்க பிரெயின்ல அவ்வளோ வேலை செய்யும். கெட்டது உங்ககிட்ட இருந்து எப்படி நான் நீங்க ஒருத்தங்கிட்ட பேசுனா என் மன பாரமெல்லாம் போயிருச்சு அப்படின்னு சொல்றீங்கல்ல, அப்படி நீங்க எழுதுனா உங்க மனதில் இருக்கிற கெட்டதெல்லாம் பாரமெல்லாம் போயிடும். சரிங்களா? அப்ப நீங்க உங்களோட ஆசைகளை எழுதணும். வெளியில சொல்ல முடியாத ஆசைகளை மட்டும் அதுல எழுத வேண்டாம், அது தனியா எழுதி வச்சுக்கோங்க. அது போட்டோ எடுத்து குரூப்ல உங்களோட சித்தர்குழு குரூப் இருக்குல்ல, அதுல போஸ்ட் பண்ணணும். எல்லாரும் பண்ணணும். சரிங்களா? ரெண்டாவது, உங்களுக்கு யார் மேல கோபம் வருது, சரியா? அந்த பேரு, அவருக்கு உங்களுக்கு என்ன உறவு, என்னென்ன காரணத்தால கோபம் வருது, சரிங்களா? அந்த ரீசன் எழுதுங்க. அது அதுல என்னோட பங்கு என்ன அப்படிங்கறத எழுதுங்க. அதிகபட்சம் பத்து காரணம் இருக்கு, அதுக்கு மேல காரணம் இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மள்கிட்ட வந்து பத்தாயிரம் பிரச்சனை இல்லை, நான் அடிக்கடி சொல்றது பத்து பிரச்சனை தான் இருக்கு. சரிங்களா? ஜஸ்ட் பத்து பிரச்சனை தான் இருக்கு. பட் பத்து பிரச்சனையும் ஆயிரம் தடவை திரும்ப திரும்ப வருது. அதுதான் பத்தாயிரம் பிரச்சனையா தெரியுது. கோபம் நமக்கு பத்தாயிரம் தடவை முறையில கோபம் வரல, பத்து முறையில கோபம் வருது. அதை திரும்ப திரும்ப பண்றதால பத்தாயிரம் முறையா தெரியுது. அப்போ நீங்க யார் மேல கோபம் வருது, என்ன காரணத்தினால வருது, இந்த கோபத்துல என்னோட பங்கு என்ன அப்படிங்கறது நீங்க தெளிவா எழுதுங்க. சரிங்களா? இனிமேல் பொறுமையாக இருப்பேன், இனிமேல் இப்படி நடந்துக்குவேன் அப்படிங்கிறத சங்கல்பம் பண்ணுங்க. அந்த இதையும் போட்டோ எடுத்து குரூப்ல போடணும். மூன்றாவது, உங்களுடைய கவலைகள். சரிங்களா? உங்களுக்கு என்னென்னவெல்லாம் கவலைகள் இருக்கு, வெளியில சொல்ல முடியாத விஷயத்தை எழுத வேண்டாம். சரிங்களா? மற்ற என்னென்னவெல்லாம் கவலைகள் இருக்கோ, சின்ன கவலையிலிருந்து பெரிய கவலை வரைக்கும் எல்லா கவலையும் என்ன பண்ணிடணும், தெளிவா கவலைகள் போட்டு எழுதிருங்க. அது எழுதிட்டு வந்தாதான் என்ன பண்ணுவோம், கவலை ஒழித்தல் பயிற்சியை சொல்லிக் கொடுப்பேன் நான். இல்லாட்டி எதுக்கு இப்ப நான் இங்க டைம் வேஸ்ட் பண்ணி உட்காந்து இது பண்ணி, நீங்க அங்க டைம் வேஸ்ட் பண்ணி உட்காந்து அட்டன் பண்ணி, எனக்கு தெரிஞ்சு இந்த பயிற்சியே போதும் உங்களுக்கு.
இதுக்கு மேல பயிற்சியே தேவையில்லை. ஓப்பனா சொல்லணும்னா இப்ப சொல்லிக் கொடுக்கப்பட்ட பயிற்சிகள் நீங்க முறையா செஞ்சாலே முக்தி அடைஞ்சிடலாம். சரிங்களா? ஆனா இதை முறையா செய்யாம நீங்க எவ்வளவு கத்துக்கிட்டு அதனால பிரயோஜனம் இல்லையே. சரி, எழுதி போடுங்க. இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு சனிக்கிழமையா? ஞாயிறு, திங்கள், உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை தானே வகுப்பு. சரிங்களா? இன்னும் மூணு நாள் இருக்கு. இன்னைக்கு ஒன்றரை மணி, நாளைக்கு நாளான்னைக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு கா இன்னைக்கு மதியானம் ஃபுல்லா ஆஃப் டே, நாளைக்கு சனிக்கிழமை ஃபுல்லா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் டே. சரிங்களா? நாளைக்கு நைட்டுக்குள்ள நாளைக்கு நைட்டுக்குள்ள பண்ணுங்க. அப்பதான் திங்கக்கிழமை யாராவது வந்துச்சு வரலன்னு பார்க்க முடியும். சரிங்களா? நாளைக்கு நைட்டுக்குள்ள உட்காந்து அதிகபட்சம் ஒரு மணி நேரம் ஆகும் இது எல்லாமே பண்றதுக்கு. உங்ககிட்ட என்னென்ன ஆசை இருக்குதுன்னு யோசிச்சு எழுதுறதுக்கு ஒரு இருபது நிமிஷம் ஆகும், அவ்வளவுதான் ஆகும். மணிக்கணக்குல எல்லாம் ஒன்றும் ஆகாது. உங்களுக்கு யார் மேல கோபம் வருது, ஒரு நபர் எடுத்துக்கங்க, அவர் மேல என்னென்ன காரணத்தால கோபம் வருது எழுதுங்க, பத்து பாயிண்ட் வரும், அவ்வளவுதான். இது ரெகுலரா சண்டை போடுறது தானே. யோசிச்சு பார்த்தா தெரியுது. வீட்டுக்காரரோ வீட்டுக்காரம்மா கூட எது எதுக்கு சண்டை போடுறீங்க, எது எதுக்கு கோபம் வருது உங்களுக்கு, எழுதுங்க, அவ்வளவுதான். கவலை எது எதுக்கு கவலைப்படுறீங்க? நான் தான் அன்னைக்கு ஹிண்ட்ஸ் சொல்லிட்டேன்ல, உடல் நலம் இல்லைன்னா கவலை வரும், நீங்க நினைச்சது நடக்கலைன்னா கவலை வரும், மற்றவங்களோட கருத்து வேறுபாடு வந்தா கவலை வரும், உங்ககிட்ட ஒரு நீங்க ஒன்று தேவைன்னு நினைக்கிறீங்க, அதை அடைய முடியலைன்னா உங்களுக்கு கவலை வரும், நீங்க நினைச்ச விஷயத்தை யாராவது தடுத்தாங்கன்னா உங்களுக்கு கவலை வரும், பொருளாதாரத்துல கவலை வரும், நீங்க நினைச்ச மாதிரி எல்லாரும் நடந்துக்கல அப்படின்னா கவலை வரும் உங்களுக்கு, நீங்க நினைச்சதுக்கு ஆப்போசிட்டா நடந்தா கவலைகள் வரும். உங்க வாழ்க்கையில என்னென்னவெல்லாம் சிக்கல் வருதோ, உடல் நலம், மன நலம், குடும்ப உறவுகள், பொருளாதாரம், இது எல்லாமே கவலையா வரும். ஏன் இறைவனை அடையிறது கூட கவலையா வரும். ஐயோ இவ்வளவு நாள் ஆன்மீகத்தில் இருக்கிறமே இறைவனர் பெற முடியல, அது கூட ஒரு கவலையா வரும். எழுதிட்டு வாங்க, சரிங்களா? அது எழுதுனாதான் நான் அடுத்ததுல அது என்னென்ன கேட்டகரியா பிரிக்கணும்னு சொல்லுவேன். சொத்து வரலையா அது ஒரு கவலையா வரும். சரி, யாரு சொந்த பந்தம் மதிக்கலையா அது ஒரு கவலையா இருக்கும். சரியா? போன வகுப்புலயே நான் சொல்லிட்டேன் அதெல்லாம். அந்த ரெண்டு வீடியோவை திரும்ப திரும்ப பாருங்க, பார்த்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க, அப்புறம் பேசுவோம். சும்மா பேசி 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 பேசி, சரிங்களா? செயலுக்கு வரணும். இப்ப நான் சொல்ற விஷயம் நீங்க முடிச்சா உங்க கவலை இல்லாம இருக்கணும். நீங்க சினத்தை தவிர்த்து இருக்கணும். நம்ம பேராசை இல்லாம நிறைவா வாழ தெரியணும். நம்ம எண்ணத்தை நல்லதா வச்சுக்க தெரியணும். சரிங்களா? அப்பதான் நாமளும் உயர்ந்து மற்றவங்களையும் உயர்த்த முடியும். சரி, ஓகே, போதும், எனக்கு தெரிஞ்சு போதும்.
கொஞ்ச நேரம் தான் பேசியிருக்கோம், இருந்தாலும் எனக்கு அதுக்கு நிறைவா இருக்கு. நீங்களும் சரியா பண்ணிட்டு வருவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால லீடர்ஸ் எல்லாரும் கொஞ்சம், இன்சார்ஜஸ் எல்லாரும் கொஞ்சம் கவனமா இருங்க. இந்த விஷயத்த பண்ணவங்க தான் அடுத்த வகுப்புக்கு வரணும். சரிங்களா? அதிகபட்ச திங்கட்கிழமை வரைக்கும் டைம் எடுத்துக்கோங்க. உங்களோட ஆசைகள், யார் மேல கோபம் வருது, என்னென்ன காரணத்தால் கோபம் வருது, அதுல என்னோட பொறுப்பு என்ன, எனக்கு இருக்கிற கவலைகள் என்னென்ன, இந்த மூணையும் எழுதி அந்த குரூப்ல ஷேர் பண்ணவங்களை மட்டும் அடுத்த வகுப்புக்கு அட்டன் பண்றதுக்கு விடுங்க. இல்ல அதை பண்ண முடியாதவங்க வகுப்புக்கே வர வேண்டாம். நீங்க ஜாலியா இருங்க. நீங்க எதுக்கு வந்து சிரமப்பட்டு இங்க உட்காந்து மணிக்கணக்கில் டைம் வேஸ்ட் பண்ணி அப்புறம் எதுவும் சொல்றது செய்யலைன்னா அப்புறம் என்ன பண்றது? எழுத படிக்க தெரியாதவங்க மட்டும் நீங்க மனதுக்குள்ளேயே அதை பண்ணிக்கோங்க. உங்க குரூப் லீடர் கிட்ட சொல்லிருங்க. எழுத படிக்க தெரியாதவங்க இருப்பாங்க. நீங்க என்ன பண்ணலாம், உங்க குரூப் லீடர்கிட்ட கூப்பிட்டு எனக்கு இந்த மாதிரி எழுத படிக்க தெரியாதுங்க, அதனால நான் வந்து மனசுக்குள்ளேயே இதெல்லாம் தெளிவா கொண்டு வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கோங்க. அது தப்பு இல்லை. இன்னும் அவங்ககிட்ட பேசுனீங்கன்னா கூட நல்லது, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் ஆசைகள் இருக்கு. சரிதானா? அப்போ இதை வந்து நீங்க எல்லாம் முறையா முழுசா பண்ணுங்க. அடுத்த வகுப்புல நம்ம கவலை ஒழித்தல் ஃபுல்லா கண்டென்ட்டை பார்த்துருவோம். சரிங்களா? ஏன்னா இதை பண்ணாம உங்களுக்கு கண்ணாடி பயிற்சி கொடுக்க கூடாது. ஆக்சுவலா தீப பயிற்சியே கொடுத்துருக்க கூடாது. கெட்டது உள்ள வச்சுட்டே வச்சுட்டே நீங்க பிரபஞ்ச காந்தத்தை இழுத்தீங்கன்னா அது உள்ள வந்து கெட்டதுக்கு சப்போர்ட் பண்ணிடும். அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? நான் ஏன் இவ்வளோ க கண்டிஷன் பண்ணி சொல்றேன்னு நான் உங்களுக்கு பல முறை சொல்லியிருக்கிறேன். ராமனும் தவம் பண்ணார், ராவணனும் தவம் பண்ணார். ராமன் தவம் பண்ணப்ப நல்ல சக்தி பெருகியது, ராவணன் தவம் பண்ணப்ப கெட்ட சக்தி பெருகியது. ராவணன் நல்லவனா கெட்டவனா அப்படியெல்லாம் அதுக்கெல்லாம் போகாதீங்க. புரிதல் சொல்றேன். தேவர்கள் தவம் பண்ணாங்க, தெய்வ சக்தி பெருகியது. அசுரர்கள் தவம் பண்ணாங்க, அசுர சக்தி பெருகியது. தெய்வ சக்தி வரல அங்க அசுரர்கள் கிட்ட. இப்ப நீங்களும் தவம் பண்றீங்க, உங்ககிட்ட என்ன சக்தி இருக்கோ அதுதான் பெருகும். நீங்க கோவப்படுற நபரா இருந்தா நல்லா கோவப்படுவீங்க, இன்னும் எச்சா. கவலைப்படுற நபரா இருந்தா நல்லா கவலைப்படுவீங்க. பேராசைப்படுற நபரா இருந்தா ரொம்ப பேராசைப்படுவீங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்குங்க. அப்ப நீங்க தவம் பண்றது, பயிற்சி பண்றது, ஜீவகாந்த பெருக்க பயிற்சி பண்றது, காயகல்பம்லாம் எவ்வளவு முக்கியமோ அதை விட ஆயிரம் மடங்கு முக்கியம் தற்சோதனை பண்றது. இதை பண்ணாம இதை பண்ணீங்கன்னா அது பெரிய ஆபத்துல கொண்டு போய் விட்டுரும். சரிங்களா? உங்களை நீங்களே கெடுத்துருவீங்க. ஆணவம் வந்துடும் உங்களுக்கு, ஈகோ வந்துடும். புரியுதுங்களா? அதனால இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்ககிட்ட இருக்கிற கெட்டதை எடுத்துட்டு தான் அடுத்தது கண்ணாடி பயிற்சியை கொடுக்கணும். இல்லாட்டி கண்ணாடி பயிற்சியில தீப பயிற்சி மாதிரி நூறு மடங்கு ஆயிரம் மடங்கு சக்தி கொடுக்குற பயிற்சி. நீங்க விளையாட்டுத்தனமா அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாம்.
துரியாதீத தவமெல்லாம் அவ்வளவு உயர்ந்த தவம். நிறைய பேருக்கு துரியாதீத தவமே வர்றதில்லை, எனக்கு தெரியும். நிறைய பேர் சொல்லுவாங்க, ஏன் தற்சோதனை பண்ணாதான் வரும் அது. உங்க மனசு சுத்தமா இருந்தா தான் துரியாதீதம் வரும். சிலர் கண்ணை மூடுனா துரியாதீதத்துக்கு போயிடுவாங்க. ஏன்னா இங்க சுத்தமா இருக்கு, சுத்தத்தோட போய் இணைஞ்சிரும். இங்க ஊறுப்பட்ட அழுக்க குப்பையை வச்சுக்கிட்டு இறைவனோட இணையணும், இறைவனோட எப்படி இணையிறது? மனுஷன் கூடயே இணைய முடியாது உங்களால. சரிங்களா? அதனால இதுக்கப்புறம் கொடுக்குற பிராக்டிஸ் எல்லாம் ரொம்ப பவர்ஃபுல்லான பிராக்டிஸ். இதை பண்ணாதவங்க நீங்க அதையெல்லாம் அட்டன் பண்ணாதீங்க, உங்க நீங்க கெட்டு போயிருவீங்க. ஓப்பனா சொல்றேன் நான். அந்த பவர்ஸ் எல்லாம் வந்ததுன்னா நீங்க உங்களை சுத்தம் பண்ணாம விட்டுட்டீங்கன்னா, சரிங்களா, அதெல்லாம் களைக்கு போய் களை வளர்ற மாதிரி தான். அதனால ரொம்ப சீரியஸா எடுத்து பண்ணுங்க. நான் சொல்றதெல்லாம் விளையாட்டுக்கான விஷயம் அல்ல. இது ஏதோ ஆன்லைன்ல கொடுக்குறாங்க, ஜூம்ல கொடுக்குறாங்க, ஃப்ரீயா கொடுக்குறாங்கன்னு சாதாரணமான விஷயமா அதை எடுக்காதீங்க. உலகம் அத்தனைக்கும் தீர்வு, உலக பிரச்சனை அத்தனைக்கும் தீர்வு நம்ம பேசிட்டு இருக்கோம். சரிங்களா? தனி மனித அமைதி இருந்தாதான் குடும்ப அமைதி, குடும்ப அமைதி இருந்தாதான் ஊர் அமைதி, ஊர் அமைதி இருந்தாதான் உலக அமைதி. உலக அமைதிக்கான செயல்பாடு இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கோம், சாதாரண விஷயம் அல்ல. அப்ப அதில் நீங்க தெளிவா இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். சரிங்களா? சரி, அடுத்த வகுப்பு வர்றப்ப சிறப்பா பண்ணிட்டு வருவீங்கன்னு நம்புறோம். அதனால இன்சார்ஜஸ் எல்லாம் தெளிவா பாருங்க. சரிங்களா? இந்த மூணு விஷயத்தை யாரெல்லாம் பண்ணாம இருக்காங்களோ அவங்கள குரூப்ல இருந்து எடுத்து தனி குரூப்பா போட்டுருங்க, வேற வழி இல்லை. இப்ப தற்சோதனை பண்ணாதவங்கள தூக்கி தனி குரூப்பை போட்டாங்க பாருங்க, முயற்சி திருவினையாக்கும், போ முயற்சி பண்ணு. நீ தற்சோதனை ஃபார்மே ஃபில்லப் பண்ணல, நீ வந்து பின்னாடி வந்து என்ன பண்ண போறீங்க? ஒரு பலனும் இருக்காது. நீங்க சும்மா டைம் பாஸுக்கு வந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இதே ஒரு ஒரு லட்ச ரூபாய் ஃபீஸ் வாங்கிட்டு சொல்லியிருந்தா நீங்க பண்ணிருப்பீங்களா மாட்டீங்களா? எங்கிட்ட போட்டு மண்டை பிச்சிருவீங்க, சார் இது என்ன பண்றது அது என்ன பண்றது, உங்க இன்சார்ஜ் செத்தாங்க அவ்வளவுதான். ஏன் ஒரு லட்ச ரூபா பணம் கட்டியிருக்கோம், வேஸ்டா போயிடக்கூடாது. கரெக்டா வருவோம், தவத்தை கரெக்டா அட்டன் பண்ணுவோம், பயிற்சி கரெக்டா பண்ணுவோம் இல்லையா? அதனாலதான் சொன்னாங்க, மெய்யனூர் மையத்துல கூட நான் முதல்ல எல்லாருக்கும் ஃப்ரீயா தான் நடத்தணும், வந்தவங்க பாதி பேர் பாதியிலே ஓடிடுறானுங்க. அவர் மலேசியால இருந்து வந்து நடத்துறாரு ஏழு நாள் ஃப்ரீயா தான் நடத்தியிருக்காங்க. முதல்ல வந்துட்டு ரெண்டு நாள் இருக்கிறது, மூணாவது நாள் ஓடிடுறதாமா சொல்லாம கொள்ளாம. அப்புறம் தான் நான் கட்டணமே ஃபிக்ஸ் பண்ணேன். இப்ப எல்லாரும் கரெக்டா வர்றாங்க. ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் பணம் கட்டினா இப்ப கரெக்டா வர்றாங்க, நேரத்துக்கு வர்றாங்க. ஏன் பணம் கொடுத்தாச்சு இல்ல, வேஸ்டா போக கூடாதுன்னு.
அப்ப நாமளும் நீ அப்படிதான் பண்ணணுமோ போல. நீங்க அப்படி அந்த நிலைக்கு தள்ளி விட்டுறாதீங்க, சரிங்களா? நீங்க எல்லாம் சின்சியரா வந்துட்டு இருக்கீங்க, நல்லா சின்சியரா பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த இடத்த இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க. நான் ஒன்று சொல்லிட்டா அதை இம்ப்ரூவ் பண்ணிடணும். நீங்க அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க நம்பி தான் நான் அடுத்தடுத்தது போயிட்டே இருக்கிறேன். பட் நிறைய விஷயம் நல்லா தான் பண்றீங்க, எல்லாத்துலேயும் குறை சொல்ல முடியாது உங்களை. பட் இது வந்து கஷ்டம், எனக்கு தெரியும், சரியானுங்களா? நான் ஏன் இது இவ்வளோ ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா இது கொஞ்சம் கஷ்டம். தவம் பண்ணிடலாம், ஜீவகாந்த பெருக்க பயிற்சி பண்ணிடலாம், உடற்பயிற்சியே பண்ணிடலாம், சரிங்களா? ஆனா தற்சோதனை பண்றது கஷ்டம், கஷ்டம், கஷ்டம். மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. இது ஒண்ணும் இல்லை. பட் உட்காந்து யோசிக்கணும்ல, நம்ம சிந்திக்கிறதே இல்லை. அதனால உட்காந்து சிந்திங்கன்னு சொன்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்குது. அதான் பிரச்சனை. சின்ன குழந்தையில இருந்து நம்ம சிந்திக்காமையே நம்மளை பழக்கிட்டாங்க. ஏதாவது கேள்வி கேட்டா ஏ வாய மூடிட்டு சும்மாரு அப்படி சொல்லி சொல்லியே நம்மளை பழக்கி பழக்கி சிந்தனிக்கிறதுக்கே விடல. சிந்தனை செய் மனமே, செய்தால் தீவினை அகன்றிடுமே. சிந்தனை செஞ்சா கெட்டது போயிரும். சிந்திக்கிறது தான் தீர்வு. நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பிரச்சனைக்கும் சிந்திக்கிறது தான் தீர்வு. சிந்திக்க தெரிந்த மனிதனை மனிதனுக்கு சிக்கல்களை சந்திக்க தெரியும்னு சொல்லுவாங்க. இப்ப நீங்க சிந்திக்கிறதுக்கு உங்களை தூண்டுறோம். நீங்க உட்கார்ந்து சிந்திக்கிறீங்க, எனக்கு எதனாலெல்லாம் கவலை வருது, அதான் சிந்தனை. சும்மா எழுத முடியாது. எனக்கு யார் மேல கோபம் வருது, எதனால கோபம் வருது, எனக்கு என்னென்னவெல்லாம் ஆசைகள் இருக்கு, எழுதுங்க. சிந்திக்கணும். சிந்திக்க தெரிந்த மனித மிருகத்திற்கு மனிதன் என்று பெயர். சரிதானே? சிரிக்க தெரிந்த மிருகத்துக்கு மனிதன் என்று பெயர்னு பாடுவாங்க. நான் சொல்றேன், சிந்திக்க தெரிந்த மிருகத்திற்கு மனிதன் என்று பெயர். சிந்திக்க மறந்த மனிதனுக்கு மிருகம் என்று பெயர். நம்ம மிருகமா மனுஷனா? நீங்க சிந்திக்கணும், சரிங்களா? கற்றதை கடைபிடிக்கிறதுக்கு தான் கற்றுக்கொள்றீங்க. சும்மா கத்துக்கிறதுக்கு என்ன, எதுக்கு கத்துக்கிறோம்? உங்களுக்கு என்ன தெரியாதா கவலைப்படக்கூடாதுன்னு? எங்க கவலைப்படாம இருந்துருங்க பாப்போம். அவ்வளோ பெரிய ஞானி தன்னோட வாழ்நாளையே தியாகம் பண்ணி யார் யாருக்கு என்னென்னவெல்லாம் கவலை வருது, அது எப்படியெல்லாம் போக்கலான்னு பல ஆண்டு காலம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு அட்டவணை போட்டு நம்ம கையில கொடுக்குறாரு, சரிதானுங்களா? அதை எடுத்து எழுதி நம்மளால ஃபில்லப் பண்ண முடியலன்னா அப்ப என்ன சொல்றது அதைய? சரி, ஓகே, மகிழ்ச்சி. எல்லாரும் பண்ணுவீங்கன்னு நம்புறோம், சரிங்களா? ஓகே, எல்லாரும் எழுதி உங்க குரூப்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம அடுத்த வகுப்புல அதைய நான் கேட்டுட்டு தான் நான் ரிசல்ட் கேட்பேன். திங்கக்கிழமை ஈவினிங்கா செவ்வாய்க்கிழமை காலையிலயோ கேட்பேன். ஓரளவுக்கு மேக்சிமம் வந்துருச்சு அப்படின்னா தான் அந்த வகுப்பு அந்த மாதிரி நடத்துவேன். இல்லாட்டி மறுபடியும் இதே தான் பேசுவேன், சரிங்களா? வேற வழி தெரியல எனக்கு. உங்ககிட்ட மாற்றம் வரணும், எனக்கு அதுதான் முக்கியம். நான் கோர்ஸ் முடிச்சு பிரயோஜனம் இல்லை.
சரிதானுங்களா? உங்ககிட்ட மாற்றம் வரணும். சரியா? இனிமேல் நான் போற கண்டென்ட் வந்து வேற மாதிரி போகும். இனிதான் உங்க பிஹேவியரே சேஞ்ச் ஆகும். இவ்வளவு நாள் உங்க வீட்டுக்காரரு வீட்டுக்காரம்மா எல்லாரும் பார்த்து எந்த அளவுக்கு உங்களை மெச்சி இருப்பாங்கன்னு தெரியாது. இனிமேல் பயங்கர டிரான்ஸ்ஃபார்மா இருக்கும். உங்களோட பிஹேவியரே சேஞ்ச் ஆயிரும். சரிங்களா? அதெல்லாம் நடக்கணும்னா இது நடந்தாதான் அது நடக்கும். நீங்க ஏன் இவ்வளோ உங்களை எல்லாரும் குற்றம் சொல்றாங்க, குறை சொல்றாங்கன்னா, உங்களுடைய தேவையில்லாத ஆசைகளை வச்சிருக்கீங்க, கோபத்தை வச்சிருக்கீங்க, கவலையை வச்சிருக்கீங்க. இந்த மூணு உங்களை ஆட்டி படைக்குது. இந்த மூணையும் சீர் பண்ணிட்டீங்கன்னா நீங்க அன்பானவங்களா மாறிடுவீங்க. அப்புறம் எல்லாரும் உங்களை சந்தோஷமா கொண்டாடுவாங்க. நீங்க எல்லா இடத்துலயும் சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுக்கான மகிழ்ச்சிக்கான தடை உங்ககிட்ட தான் இருக்கு. அதை தான் எடுக்கிறதுக்கு தான் இந்த ப்ராக்டிஸ் சொல்றோம். அதனால இதை பண்ணிட்டு வாங்க. நெக்ஸ்ட் வகுப்புல பார்ப்போம். ஓகே, மகிழ்ச்சி. எல்லாரையும் வாழ்த்தி நிறைவு செய்வோம். அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஒரே ஒரு அறிவிப்பு மட்டும் இருக்குது, ஒரே நிமிஷம் கேட்டுட்டு போயிருங்க.